ஆன்மீகத்தில் முன்னேற்றம் ஏன் உடனடியாக கிடைப்பதில்லை? ஆன்மீகத்தில் எல்லோருக்கும் ஒரே விதமான பயிற்சி கிடைப்பதில்லை. அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறே அனுபவங்கள், மந்திரங்கள் கிடைக்கும். ஒரு நிலைக்கு மேல் செல்லும் போது ரகசியங்கள் தெரிய வரும். உடனே தன்னை பற்றி பெருமையாக நினைத்து அனுபவங்களை பிறருக்கு வெளிப்படுத்தும் போது அடுத்து உங்களுக்கு கிடைக்கப் போகும் அனுபவங்களும் மந்திரங்களும் தடை செய்யப்படுகிறது. அப்படியல்லாமல் சில அனுபவங்கள் கிடைத்தாலும் அவை மறந்து போகும். திரும்பவும் நீங்கள் ஆரம்பித்த இடத்திற்கே வந்து விடுவீர்கள். ஆன்மீகத்தில் முன்னேற எளிய வழி, நான் என்பதை விட்டுவிடுங்கள். நீங்கள் எந்த எதிர்பார்ப்பிலும் சிக்க வாய்ப்பே இல்லை. எப்போதும் வார்த்தைகளில் பணிவு, அன்பு, பிற உயிர்களிடமும் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். உங்களை ஒருபோதும் வெளிக்காட்டிக் கொள்ளாதீர்கள். உங்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்றே இருக்க வேண்டும். உங்களின் கவனம் இறைவன் மீதும் உங்களின் கடமைகள் மீதும் மட்டுமே இருக்க வேண்டும். அப்போதே ஆன்மீகத்தின் உச்ச நிலையை அடைய முடியும். பலருக்கும் ஆன்மீக வழியில் சென்ற பின்புதான் சோதனைகளாக வருகிறது என்பார்கள். சில நேரம் மிகவும் களைப்பாகவும் தோன்றலாம். உங்களின் கர்ம வினை குறைந்த பின்பே ஒவ்வொரு சிறு படியாக நீங்கள் ஆன்மீக வழியில் உயர முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறியது போல, சோதனைகள் துன்பங்கள் அதிகமாக வரும்போது உங்களின் பயிற்சியை தீவிரப்படுத்துங்கள். அதிக அளவில் இறை நாமத்தை உச்சரியுங்கள். அது ஒன்றே உங்களை காப்பாற்றும்.